குடிபோதையில் கனிமொழி எம்பி உதவியாளரின் தம்பி என்று அலப்பறை செய்த நபர் இன்று மன்னிப்பு கேட்டார். கோவை காந்திபுரம் நூறடி சாலையில் குடிபோதையில் தாறுமாறாக கார் ஓட்டி வந்த ஆசாமி தன்னை கனிமொழி எம்பியின் உதவியாளரின் தம்பி என்று கூறி அலப்பறை செய்தார். வழக்கு பதிவு செய்து அவரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் அந்த நபர் மன்னிப்பு கேட்கும் வீடியோ இன்று வெளியாகியுள்ளது.
வணக்கம், என் பேர் வந்து கிரண். நேற்று நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் பொள்ளாச்சிலேருந்து கோயம்புத்தூர் ஒரு சின்ன பர்சனல் ஒர்க்காக வந்து போயிருந்தோம். முடிச்சுட்டு கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகும்போது கோயம்புத்தூர் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டில் வந்து போலீஸ் செக்கிங் இருந்தது. அப்போ இருந்துட்டு நான் கொஞ்சம் ட்ரங்க் மோடில் இருந்ததுனால போலீஸ்கிட்ட தப்பான வார்த்தைகள் வந்து பேசிட்டேன். அது வந்து சாரி. அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் பிளேஸில் இந்த மாதிரி கனிமொழி எம்பி மேம் அவங்க நேமை யூஸ் பண்ணது வந்து தப்பு தான். அவங்க பிஏ யாருன்னு வந்து எனக்கு தெரியாது. எனக்கும் அவங்களுக்கும் எந்த வித ஒரு சம்மந்தமும் இல்லை. ஃப்ரெண்ட் கிட்ட தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுத்து தான் இந்த மாதிரி வந்து பேச சொன்னேன். அதுக்கும் சாரி. பப்ளிக் பிளேஸில் இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணதுக்கு சாரி. சாரி.